நான்காம் வகுப்பு மாணவர் வரதட்சணை ஒரு வன்கொடுமை என்ற தலைப்பிலே எம் ராஷித் அகமது அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சைதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். இந்த சிறப்பிற்குரிய விழாவில் வரதட்சணை ஒரு சமுதாய கொடுமை என்ற மகுடத்தின் கீழ் பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். கண்ணியமானவர்களே, வரதட்சணை என்ற பெயரை சொல்வதற்கே நாவு கூசுகிறது. அந்த அளவுக்கு அது ஒரு கடினமான வார்த்தை. ஆனால் இன்னைக்கு வரதட்சணை இல்லாத திருமணமே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு அந்த கொடிய உயிர்கொல்லி நோய் சமுதாயம் முழுக்க பரவி இருக்கு. இன்னைக்கு வருவதற்கு தட்சணை, அதாவது ஒரு பெண் கணவன் வீட்டிற்கு வருவதற்கு தட்சணை கேட்கின்றனர். அதுக்குத்தான் வரதட்சணை என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு வரதட்சணை என்ற பெயரில் 1 லட்சம், 2 லட்சம், 50 சவரன், 100 சவரன் என்று பெண் வீட்டிலிருந்து வாங்கி அவங்கள கசக்கி பிழியக்கூடிய இந்த அவநிலை உலகம் முழுக்க பரவி இருக்கு. கண்ணியமானவர்களே, இதை ஒரு கௌரவ பிச்சைன்னு கூட சொல்லலாம். ரோட்ல பிச்சை எடுக்கிறதுக்கும் இதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவங்க ரோட்ல, இவங்க வீட்டில், அவ்வளோதான். கல்யாணத்துல பெண் பேசுகிற போதே மாப்பிள்ளையை பெற்ற தாய்மார்கள் சொல்வாங்க, என் மகன் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறான், அதுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க. என் மகன் வெளிநாட்டுக்கு போறான், அதுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க, கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேட்குறேன், இப்படி பெண் வீட்டில் கையேந்தி தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா அந்த கேடு கெட்ட பிஸ்னஸ் எதுக்கு? அந்த கேடு கெட்ட கல்யாணம் எதுக்கு? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சு, சீர்வரிசை ஜாமான்லாம் வந்து இறங்கிருச்சு. அந்த பெண் அந்த சாமான்களை தன் தோழிகளுக்கு காட்டிக்கிட்டு இருந்தா அந்த வேடிக்கையை கொஞ்சம் பாருங்க. இதோ ஃப்ரிட்ஜ், இது என் மாமா 15,000 கொடுத்து வாங்கி தந்தாரு. இதோ வாஷிங் மிஷின், இது என் அண்ணன் 20,000 கொடுத்து வாங்கி தந்தாரு. இதோ ஏர் கூலர், இது என் பெரிய அத்தா 30,000 கொடுத்து வாங்கி தந்தாரு. இதோ நிக்கிதே என் புருஷன், இது என் அத்தா 5 லட்சம் கொடுத்து வாங்கி தந்தாரு. இந்த கேவலம் தேவையா? இந்த இன்சல்ட் தேவையா? அருமையான சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு நாம பெண் வீட்டில இருந்து பெட்டி பெட்டியா வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே மூட்டை மூட்டையாக கொடுக்க வேண்டியது நாம தான். ஏன்னா மணப்பெண்ணா வரக்கூடிய அந்த பெண்மணி கண்மணி அது வரைக்கும் கண்ணியமாக வாழ்ந்திருப்பாங்க. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம துணிகளை துவைக்கிற ஒன்னாத்தியா ஆயிடுறாங்க, நமக்கு உணவுகளை சமைச்சு போடுற சமையல்காரியா ஆயிடுறாங்க, நம்ம வீட்டை சுத்தம் செய்யற வேலைக்காரியா ஆயிடுறாங்க, நம்ம குழந்தைகளை கவனிக்கிற ஆயாவா ஆயிடுறாங்க. இதுக்கெல்லாம் நாம் எத்தனை லட்சத்தை கொடுக்க போகிறோம்? இன்னும் மேலா 10 மாதம் சுமந்து வேதனைகளை அனுபவிச்சு செத்து பிழைச்சு நம்ம குழந்தைகளை பெத்து தன் ரத்தத்தையே பாலா கொடுக்கிற அந்த தியாகிக்கு நாம் எத்தனை கோடிகளை கொடுக்க போகிறோம்? இதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காமல் அவங்க கிட்ட இருந்தே வாங்கி கொண்டிருக்கிறோமே, கொஞ்சம் கூட வெட்கப்பட வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை பெண்மணிகள் தற்கொலை செய்றாங்க, எத்தனை பெண்மணிகள் திருமண வயசு அடைஞ்ச பிறகும் வரன் கிடைக்காம திருமணம் முடிக்காம கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. எத்தனை பெற்றோர்கள் குமருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி வீடு வீடாக யாசகம் கேட்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர்கள் தங்கள் சொந்த வீட்டை வித்து மகளை கட்டி கொடுத்துட்டு நடுத்தருவில் வந்திருக்காங்க. இந்த சாபமெல்லாம் யாருக்கு? கொஞ்சம் கூட யோசிக்காமல் வாங்கி கொண்டிருக்கிற நமக்குத்தானே. சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்களுக்கு அவர்களது மகரை குவியலாக கொடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் நாம இன்னைக்கு 501 1001 என்ற சல்லிக்காச மகரா சபையில் கொடுத்துட்டு கொல்லைப்புறமாக 1 லட்சம் 5 லட்சம்னு வாங்கிட்டு இருக்கோமே, இதுக்கு பேர் தான் மகரா. ஒரு பெண்மணி பொருள், வம்சம், அழகு, மார்க்கம் இந்த 4 விஷயங்களுக்கு தான் இவ்வுலகில் திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஆனால் நீங்கள் மார்க்கமுள்ள பெண்ணை தேர்வு செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் நாம இன்னைக்கு இந்த வம்சமா அந்த வம்சமா, அவ்வளோ போடுறாங்களா இவ்வளோ போடுறாங்களான்னு பார்க்கிறோமே தவிர தொழக்கூடிய பெண்ணா, ஓதக்கூடிய பெண்ணா, நல்ல ஒழுக்கமுள்ள பெண்ணான்னு யாரும் பார்க்கிறதில்லை. இப்படி பணத்தை மட்டும் பார்க்கிற காரணத்தினால்தான் நிறைய குடும்பங்களில் ஒற்றுமை இல்லாம போயிடுச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு ஆள் எதுவும் வேண்டாம், பெண்ணை மட்டும் கொடுத்தால் போதும் அப்படின்னு சொன்னா கூட அவர்கிட்ட ஏதோ குறை இருக்கு, அதான் எதுவும் வேண்டாம்னு சொல்றாரு அப்படின்னு சொல்ற சமுதாயம் அல்லவா நாம் மாறிவிட்டோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பல முஸ்லிம்களே தங்கள் பெண் பிள்ளைகளை மாற்றார்களுக்கு திருமணம் முடிச்சு தராங்க. காரணம் கேட்டா முஸ்லிம்கள் கேட்கிற வரதட்சணையை எங்களால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அன்பானவர்களே, இந்த விபச்சார உறவுக்கு வரதட்சணை வாங்குற, அதுக்கு துணை போற எல்லாரும் பதில் சொல்லியாகணும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே கண்ணியமானவர்களே, இனியாவது இந்த வரதட்சணை என்ற கொடிய பாவத்தை விடுவோம். இன்ஷா அல்லாஹ் நான் எனது திருமணத்தில் ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன். முடிந்தவரை அதிகம் மகர் கொடுத்து திருமணம் முடிப்பேன் என்று நான் முடிவு செய்து விட்டேன். இளைஞர்களே, நீங்களும் முடிவு செய்து விடுங்கள். அல்லாஹு தாலா நமது சமுதாயத்தை வரதட்சணை இல்லா சமுதாயமாக மாற்றுவானாக. வாஹிர் தௌஹானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அருமையான பேச்சு.